தேமுதிகவில் குடும்ப அரசியலா வெடிக்கும் உட்கட்சி விவகாரம், அதிருப்தியில் தேமுதிக மூத்த நிர்வாகிகள். எழும்பூர் தொகுதி முன்னாள் எம்எல்ஏவான nallathambi வகித்து வந்த இளைஞரணி செயலாளர் பதவி விஜய் பிரபாகரனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து நல்ல தம்பிக்கு உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. இதனால கடும் அதிருப்தியில இருந்த nallathambi உயர்மட்ட குழு உறுப்பினர் பதவியிலிருந்து தன்னை விடுவிக்குமாறு, இல்லைன்னா நான் கட்சியிலிருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha விஜயகாந்துக்கு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்காரு. nallathambi மட்டும் இல்லாம விஜயகாந்த் மன்றத்தை தொடங்கின காலத்துல இருந்து அவரோட பயணத்தை தேமுதிக செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரான ex M L A Anakai D Murugesan உள்ளிட்ட மூன்று மாவட்ட செயலாளர்களும் அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ற தகவல்கள் கட்சிக்குள்ள வலம் வந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற இந்த நிலையில தான் நான் கட்சியில தான் இருப்பேன், ஆனா இத சில பேர் தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் கட்சியை விட்டு விலகிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அது முற்றிலும் தவறு. என்னோட மூச்சு காற்று இருக்கிற வரைக்கும் தேமுதிகவோட என்னோட பந்தமானது உண்மையிலேயே விவரிக்க முடியாத ஒரு பந்தம். அதனால நான் இங்கதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் இதை தவறா சித்தரிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி முன்னாள் எம்எல்ஏவான திரு nallathambi அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த video இணையத்துல வைரலாக இருக்கு.
நேற்றைய தினம் இந்த கடிதம் கொடுக்கும்போது ஒரு சிறு கருத்தை நான் தெரிவித்தேன். உயர்மட்ட குழு பொறுப்பிலிருந்து என்னை விடுவிக்குமாறு கேட்டேன். நீங்கள் விடுவிக்காத பட்சத்தில் நான் ஒதுங்கிக் கொள்வேன் என்றுதான் சொன்னேன். இதை பத்திரிகையாளர்கள் முழுமூச்சாக தவறான செய்தியை பரப்பி நான் கட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னார்கள். ஒரு காலமும் நான் என்னை அறிமுகப்படுத்தி என்னை பெற்றது என்னுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அவருடைய இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். உயிர் மூச்சு உள்ளவரை அவருடைய தொண்டனாக இருப்பேன், இருப்பேன், இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.